ஹாய் வணக்கம். இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹெச்எஃப் மாடோட ஒரு விற்பனை பதிவாக தாங்க பார்க்க போகிறோம். மாட்டை பொறுத்தவரை ஒரு அழகான 6 பல்லோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். நல்லா பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள ஒரு சூப்பரான மாடுங்க. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு கருங்காம்பு தான் மாட்டோட ஒரு சிறப்பு அம்சம்னு நம்ம சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் அந்த மடியோட நீளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான நீளமாக இருக்கும். முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னா ஒரு முழ நீளத்தில் இருக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மடித்தோரணை. பின்மடியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் மாடுகளில் வந்து சின்ன குறைகள் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அழகான மான் கொம்பில் அழகான ஒரு ஆள் நீளத்தோட சூப்பராக இருக்குது. மாடுகளில் சின்ன குறைகள் கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாடு. சரியா? மாடுகளை பொறுத்தவரையில் நம்ம இந்த குறைப்பழு மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா குறை எலும்புகளை வந்து நம்ம பார்ப்போம் வயிற்றுல. அந்த மாதிரி குறை எலும்புகள் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டோட குணம் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கறவைக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடு. சரியா? அதே மாதிரி எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீடுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் பசுந்தீவனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வைக்கோல் மாதிரி உலர் தீவனமாக இருந்தாலும் சரி, மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக சாப்பிடும். அது மாதிரி மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான நெத்தி வெள்ளை வந்திருக்கு. அதுதான் மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக தூக்கி கொடுக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான மான் தலையோட நல்ல வெள்ளையடி கொம்பு. மாடுகளில் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த நீளம் தான். மாடோட நீளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்து. அதனால் அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரை இன்னும் லென்த்தாகும், நல்லா ஹைட்டாகும். மாட்டை பொறுத்தவரை நல்ல பால் நரம்பு கொடியும் சரி சூப்பராக இருக்குது. அதை மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் தட்பவெட்ப நிலை தாங்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து பயப்படாமையே வந்து இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு கறவைகளுக்கோ சரி, இல்லைன்னா நம்ம பண்ணைகளுக்கு கறக்கிறதுக்கோ சரி, குணமான மாடுகள் நல்ல மாடை தேடுவீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு நீங்கள் செலக்ட் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். என்னென்னா குணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100% கேரண்டி சொல்லிடலாம். மாட்டை பொறுத்தவரையில் நேற்று தான் கண்டு போட்டிருக்கு. கண்டு வந்து காளை கண்டு போட்டிருக்கு. மாடு வந்து கொடி எல்லாமே நல்லா சுத்தமாக விழுந்துருச்சு. நஞ்சு கொடி எல்லாமே நல்லா சுத்தமாக விழுந்துருச்சு. அதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மருந்துகள் எல்லாமே கொடுத்தாச்சு. நிறைய பேர் அது என்ன மருந்துன்னு கேட்பீங்க. என்னென்னா ரிப்ளண்டா அப்படின்னு ஒரு பவுட்ரு உண்டு, மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கருப்பட்டியில் வந்து சேர்த்து கொடுப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்வலான் எக்ஸாஃபார் அப்படின்னு ஒரு டானிக் உண்டு. அந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பாட்டில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கொடுத்துருவோம். அந்த மாடுகளை பொறுத்தவரையில் அந்த 2 நாளைக்குள்ளே நம்ம வந்து அந்த மாதிரி கொஞ்சம் கொடுக்குறதால வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அசடுகள் வந்து நல்லா வெளியில் வந்துடும். மாடு நல்லா ஹெல்த்தாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் இளங்கறவையில் வந்து நம்ம வந்து தீவனம் ஃபுட்டேஜ் வந்து எந்த மாதிரி கொடுக்கணும்னு பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக புண்ணாக்கு, தவிடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி விதை இந்த மாதிரி ரொம்ப கொடுக்கக்கூடாது. கொஞ்சமாக கொடுத்து ஒரு 10 நாள் 12 நாள் வரைக்கும் நம்ம கொடுத்தா அந்த 12 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹெவியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றலாம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏற்றக்கூடாது, நார்மலாக இது பண்ணணும். அதே மாதிரி இந்த மாதிரி மடுத்தோர்ன மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணைகளுக்கு சூப்பராக செட் ஆகும். பண்ணைகள் வந்து கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது தாராளமாக விரும்பி எடுக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு கவலைப்படக்கூடிய வேலைகள் இருக்காது. நம்ம மாடுகளும் மாற்ற வேண்டிய தேவைகளும் இருக்காது. நல்ல பண்ணைகளுக்கு எல்லாம் செட் ஆகும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், மடி அவ்வளோ அழகாக இருக்கும். பால் கறக்கக்கூடிய பால் நரம்பு கொடியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மாட்டை பொறுத்தவரையில் ஹெல்த் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். மாடை பொறுத்தவரையில் நடக்கிறது வைக்கிறது எதுக்குமே வந்து சங்கடப்படாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பீடாக இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில். அதே மாதிரி நிறைய பேர் கால்சியம் பற்றாக்குறை இதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. அதுகளுக்கு வந்து துப்புரவு பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு எல்லா விதமான சுத்தமாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் தோல் வந்து பிடிச்சி பார்த்திங்கன்னா நைஸாக இருக்கும். அதை வந்து நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வவ்வா தோலும்பாங்க, அணில் தோல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா தோல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நைஸாக இருக்கும். ஏன்னா வவ்வா தோல் மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் பார்த்திங்கன்னா தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த மாடுகளுக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு எவ்வளோ தான் உருகுனாலும் சரி, அதோட சாப்பாடு எவ்வளோ தான் குறைஞ்சாலும் பால் குறையாது அப்படிங்கிறது தான் வந்து பழைய காலத்தில் மீன் பண்ணி சொன்னது. அந்த தோல் சாஃப்டாக இருந்தால் வந்து மாடுகள் பொறுத்தவரையில் சாப்பாடு உணவு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலத்துலேயும் சரி பால் இருக்குங்கிறதான் சொல்லுவாங்க. கண்டு வந்து இந்த கண்டு தான் நேற்று நல்ல ஒரு கண்டை ஆக்டிவாக போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது. கண்டுமே கண்டோட ஹெல்த் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. மாடை எதுக்குமே நீங்கள் பயப்படாமல் தாராளமாக எடுத்து கொண்டு போகலாம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் இருக்குது.